இறுதியாக நம்மளோட கோழிகள் முட்டை போட்டுருச்சு நண்பர்களே. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூண்டுலலாம் முட்டை கலெக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த தனியாக இருந்த ஒரு கூண்டில் பார்த்திங்கன்னா முட்டை போட்டு வச்சுருக்குங்க. இப்போ இந்த முட்டையை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இது வந்து பெரிய கோழிகள் போட்ட முட்டை, இது வந்து நம்மளோட சின்ன கோழிகள் போட்ட முட்டை. ஸோ இப்போ தான் முட்டை போட்டிருக்குங்க. ஏதோ ஒரு 2 கோழி மட்டும் முட்டை போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சைஸை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், இந்த முட்டை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், இந்த முட்டை வந்து சின்னதாக இருக்கும். தலைச்சங்கோழிகள் இப்போ தான் முட்டை போட ஆரம்பிச்சிருக்கு. அது இல்லாமல் நம்மளோட சேவல்களை வந்து நேற்று நைட்டு தான் கொடுத்தோம். நேற்று நைட்டு தான் ஒரு அக்கா ஒருத்தவங்க வந்து வாங்கிட்டு போனாங்க. அதோட பதிவு வந்து நான் போட்டிருக்கேன் சேனலில், அதையும் பார்த்துக்குங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டையிடுற கோழிகளுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தீவனமாக நெல்லை தான் அதிகமாக கொடுக்க போகிறோம். நெல் இல்லை, காலி ஆயிடுச்சு. இப்போ தான் காலியாகி ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒரு வாரமாக கோழிகளுக்கு நெல் போடலை. இப்போது நெல்லை தான் அடுத்து கொடுக்கலான்னு இருக்கேன். நெல் போடணும். ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நெல் போட்டாலே கோழிகளுக்கு நோய் வராது, முட்டை நல்லா போடும் அப்படின்றாங்க. நானும் இதுக்கு அதிகமாக நெல் தான் உபயோகிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா கோழிகளுக்கு வந்து இயற்கை தீவனம் அப்படின்னு பார்க்கும்போது அதில் நெல் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ நெல்லும் கொடுத்துட்டு இருந்தேன். நெல் இப்போ வந்து காலி ஆயிடுச்சு. அது இல்லாமல் இப்போ அறுவடை காலம் வேறு இல்லை. சில டைமில் இப்போ தான் அறுவடை காலம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சிலர் வந்து அதுலேயும் கொடுக்குறது இல்லை. ஏன்னா வெளியில் எடுத்துன்னு போய் மொத்தமாக நெல் போட்டால் தான் எனக்கு லாபம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம ஒரு மூட்டை 2 மூட்டை கேட்கும்போது தனியாக தர மாட்டேங்கிறாங்க. யார்கிட்டயாச்சும் கேட்டு தான் வாங்கணும். அதுக்கு தான் கேட்டிருக்கேன், சில பேர்கிட்ட கேட்டுட்ருக்கேன். கிடச்சா கண்டிப்பாக வாங்கிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேவல்கள் வந்து இந்த சேவல்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் பின்னாடி பொரித்த சேவல்கள். இதெல்லாம் வந்து வெயிட் இல்லை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 400 கிராம், அதாவது அந்த 3/4 கிலோ அந்த மாதிரி தான் வருது. இப்போ கொடுத்த இந்த பேட்சில் கோழிகள் பார்த்திங்கன்னா எல்லா கோழிகளுமே சராசரியாக வந்து 1.5 கிலோ வந்துச்சு நண்பர்களே. மொத்தம் 24 சேவல்கள் நம்ம விற்றோம். வெயிட்டு படி பார்த்தாலும் கிலோ கணக்கு படி பார்த்தாலும் நமக்கு ஒரு சேவலுக்கு வந்து 400 ரூபான்னு கொடுத்துருக்கேன். அப்படி தான் கணக்காச்சு. 24 சேவலை மொத்தமாக கணக்கு பண்ணி பார்த்தேன். வந்த அமௌண்ட்டை பார்க்கும்போது ஒரு சேவலை கரெக்டாக நம்ம 400 ரூபான்னு கொடுத்துருக்கோம். வெயிட்டு வச்சு தான் கொடுத்தோம். ஸோ மீதி வந்து இந்த சேவல்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் டைமில் நமக்கு கரெக்டாக விற்பனைக்கு வரும். பொங்கல் இல்லை பொங்கல் முடிஞ்ச உடனே விற்பனைக்கு வரும். பொங்கல் முடிகிறதுக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு இந்த பேட்சில் இருந்த எல்லா கோழிகளும் வந்து முட்டையிட தொடங்கிடும். இவங்கெல்லாம் வந்து பெட்டை கோழிகள் தான். இவங்கெல்லாம் பொங்கல் டைமில் கண்டிப்பாக முட்டையிட்டுருவாங்க. ஏன்னா இப்போ தான் துவங்கியிருக்கு முட்டையிடுறதுக்காக. இன்னுமே நம்மக்கிட்ட சேவல்கள் இருக்குது. அதுலேயும் இந்த சேவல்களை வந்து நிறைய பேர் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த சேவல்கள் வந்து பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதால இந்த சேவல்களை வந்து நிறைய பேர் வாங்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஊர் உள்ள ஒன்று ரெண்டு பேர் வந்து வீட்டில் கறிக்காக வாங்குவாங்க. அவங்கக்கிட்ட தான் இந்த சேவல்லாம் நம்ம விற்க முடியும். ஏற்கனவே இருந்த சேவலையும் நம்ம அப்படி தான் விற்றுருக்கோம். இப்போ இருந்த சேவலையும் நம்ம அப்படி தான் விற்கணும். இதுலேயே வர பொட்டை கோழிகளை வந்து நம்ம முட்டைக்கு வச்சுப்போம். ஸோ அதனால் நமக்கு விற்க வேண்டிய அவசியம் வராது. இதில் சேவல் மட்டும் தான் நம்ம விற்க வேண்டி வரும். அடுத்தடுத்து நம்ம சேனலில் போடுற வீடியோக்கள் பார்த்துட்டு இருங்க. நன்றி, வணக்கம்.